இது மாதிரி செடிகளில் வந்து காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன மாதிரியான உரங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளிச்ச மோர் தாங்க கொடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அறுவடை பண்ணிட்டேன். இப்போ அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா கத்திரிக்காயிலையும் அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வந்து இருக்குது. இந்த மாதிரி தக்காளி செடியிலலாம் இலை சுருட்டல் நோய் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காகவும் தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு உரம் கொடுக்க போகிறேன். இதுக்கு கொடுத்ததுக்கப்புறமா என்ன மாதிரியான காய்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற ரிசல்ட்டையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாரம் ஒரு முறை இதை மாதிரி நம்ம தெளிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே காய்ப்பு கொடுக்குங்க, பூச்சி தொல்லை இல்லாமல். எட்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சும் போது நமக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மோரையும் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து காய பொடிங்க, கொடுத்துருக்க அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் ரெடி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சோப் லிக்விட், ஏதாவது ஒரு ஷாம்புனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மோர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க. காய்கறி செடியில் பிஞ்சு பிடிக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த மோர் கரைசல் வந்து அதிகமாக தெளிச்சிட்டு வரலாம். அந்த பூக்கள்லாம் உதிர்ந்து போகாமல் காய்ப்பு பிடிக்கும். அது கூடவே வந்து இன்றைக்கி பெருங்காய கரைசலும் நம்ம கலந்துக்கிறோம். எப்போவுமே மோர் எடுக்கும்போது இந்த பெருங்காய கரைசல் எடுத்துக்கோங்க. அளவு ரொம்பவே கம்மியாக தாங்க எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா அந்த பூக்கள் வந்து கருகி உதிர்ந்துரும். வேப்பெண்ணெய் கரைசலும் நம்ம இதோட சேர்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு பத்து எம்எல் தான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த லிக்விடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை நம்ம எவ்வளோ தூரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் கலக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அது கலந்துக்கோங்க. இது வந்து பூச்சி தாக்குதலுக்கான ஒரு உரமாகவும் இருக்கும். அதோட அந்த பூக்கள் வந்து உதிராமல் நல்லா காய்ப்பு பிடிக்கிறதுக்கான ஒரு உரமாகவும் இருக்குங்க. டூ இன் ஒன் உரம்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நான் சேர்த்துருக்கிற அந்த மோர் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் புளிக்க வச்சதுங்க. எவ்வளோ தூரம் நம்ம புளிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அதில் மைக்ரோபியல்ஸ் நியூட்ரியன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நுண்ணுயிர் சத்துக்கள் வந்து அந்த மண்ணில் வந்து தழைஞ்சு வளரும். அப்போ தாங்க அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை பிடிச்சி செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளரும். இப்போ பாருங்கள், அதில் வந்து காய்ப்பு வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த சின்ன கொய்யா செடியிலையும் வந்து பிஞ்சு பிடிச்சி எந்த அளவில் வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது வந்து தைவான் கொய்யாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கத்திரிக்காய் செடியிலையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே காய்ப்பு பிடிச்சிருக்கு. அடுத்ததாக இந்த தக்காளி செடியில் இருக்க இலை சுருட்டல் நோயும் ஓரளவுக்கு க்யூர் ஆகி பாருங்கள், காய் வந்து கொஞ்சம் பெருசாகவே எனக்கு பிடிச்சிருக்கு. இதாங்க ஃபஸ்ட் டைம்.